வணக்கம் அவர்களே, இந்த வீடியோவில் வந்து பாடசாலை மாணவர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று செய்திருக்கிறார்கள். அதில் அர்ச்சுனா தங்கம் வைத்தியர்களுடைய வைத்திய நிலைமைகள் சம்பந்தமாகவும் சில விடயங்களை பகுதியாக சொல்லியிருக்கிறார்கள். வீடியோ வந்து பாருங்கள்.
யார் நீங்கள்?
நான் ஜோசப்பு, இவன் மூவிராசாக்கள்.
அதுக்கு நான் என்ன பண்றது?
என் மனைவிக்கு பேராளம் வந்துட்டு அவாக்கு பாலும் பிரகடம் கொடுப்பீங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும், இது என்ன கையில மூட்டை மூட்டையா இருக்கு?
இதுதான் தங்கம்.
அப்ப இதாரு?
இது யாரு தேஞ்சு போன பித்தளை மாதிரி இருக்கு.
உங்களுக்குடா இல்ல போங்க.
தங்கத்தை கவனமா பார்த்துக்கொள்ளுங்க டாக்டர்.
அது எங்களுக்கு தெரியும். தங்கம் தங்கம் தங்கம், வாங்க வாங்க, இருங்க இருங்க இருங்க. என்ன பிரச்சனை?
2 நாளா சரியான இருமல்.
ஆ நில்லுங்க. தங்கம் அதை கொண்டா. கிட்ட உடம்பு. I am really sorry, நீங்க செத்துட்டீங்க.
டாக்டரே, டெலஸ்கோப் ஒழுங்கா போடுறா.
நான் நினைக்கிறேன் உங்களுக்கு நரம்புகள் விளத்திட்டு ஈரல் ரெண்டும் ஃபெயிலியரா போச்சு. இதுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணணுமே. எப்படியும் ஒரு 5-6 லட்சம் ஆகும். இப்பயே கொண்டு போய் அங்கால அப்படியே போய் அப்படி போங்க, ரிசப்ஷன் இருக்கு, கட்டிடுங்க. சரியா?
சரி டாக்டர்.
ஆ போயிட்டு வாங்க.
நம்பர் 25. ஐயோ டாக்டர், ஐயோ டாக்டர், டாக்டர், ஐயோ டாக்டர், ஐயோ டாக்டர்.
என்ன பிரச்சனை?
சரியான வயிற்று குத்துது டாக்டர்.
எப்பயில இருந்து?
நேற்று இருந்து டாக்டர்.
ஐயோ, நான் நினைக்கிறேன் உனக்கு பெருகுடலுக்குள்ள சிறுகுடல் போய் மாட்டிட்டு கிட்னி சட்னியா போயிட்டு.
ஐயோ,
இதுக்கு எப்படியும் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும். அதுக்கு ஒரு கொஞ்சம் காசு செலவாகும். நில்லுங்க. இவரை பார்க்க கொஞ்சம் வசதியா தான் இருக்கு. ஒரு எவ்வளவு கேட்போம்?
ஒரு 15 லட்சம் கேட்போம் டாக்டர்.
ஆ சரி, எப்படியும் ஒரு 15 லட்சம் ஆகும். இப்போ தங்கத்திட்ட கட்டிடுங்க, சரியா?
சரி டாக்டர்.
ஆ போயிட்டு வாங்க.
ஐயோ.
நீங்கள் பார்த்த மாதிரி நாங்களும் பார்த்து நாங்கள் இதில் கருத்து தெரிவிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்களே உங்களோட கருத்துக்களை பார்த்த நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நாங்கள் அதுக்குரிய ரிப்ளை வந்து தந்து கொள்கிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.